சார்.
ஆயிடுச்சு சார்.
சேர் ஆயிருச்சு. ஓகே, சரி. இப்ப இங்க பாருங்க, போர்ட்ல ஒயிட் போர்ட்ல 3 எண்கள் தந்திருக்கேன். 2, 3, 5. விளங்குதா?
எஸ் சார், விளங்குது சார்.
அப்ப 2 காரணிகள் 1, 2, 3 காரணிகள் 1, 3, 5 காரணிகள் 1, 5. அப்ப இது 3ல இருக்கக்கூடிய ஒரு காரணி எது?
1.
1. ஆகவே அப்ப 2, 3, 5 இந்த ஓ கா பே எத்தனை?
1.
1.
1.
ஓகேவா?
Okay sir.
அப்ப அதையும் நோட் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த ஸ்கிரீன்ல உள்ள இந்த நோட்டையும் எழுதியிருக்கணும். நோட்டையும் எழுதி போட்டுட்டு இந்த ஒயிட் போர்டுல செய்திருக்க அந்த உதாரணத்தையும் எழுதி கொள்ளணும். நிறைய மயன் நோட் பண்ணியாச்சா?
முடிஞ்சாச்சு சார்.
மகள் நோட் பண்ணிட்டீங்களா?
பண்ணியாச்சு சார்.
சார் பண்ணியாச்சு.
சார். இப்ப இங்க பாருங்க, முதல்ல நாங்க கண்டமே அதே எண்கள் தான்.
சார் ஒயிட் போர்ட்ல எழுதி விளங்க மாட்டேங்குது சார்.
ஒயிட் போர்டை நான் மூவ் பண்ணிட்டேன் சார். இப்ப பாருங்க, இப்ப விளங்குதா?
எஸ்.
ஒயிட் போர்டு வந்து நான் மறைச்சு கொண்டிருந்தேன். சரி, ஓகே ஓகே, ஒயிட் போர்டு நான் மறைச்சு கொண்டிருந்தேன். சரியா? சரி, நோட் பண்ணி முடிவா எல்லாரும்?
எழுதியாச்சு சார்.
இன்னும் டைம் வேணுமா யாருக்காவது?
Yes sir.
No sir, note பண்ணி முடிவு சார்.
இல்ல சார்.
சரி, எண்கள் சிலவற்றின் பொது காரணிகளுள் பெரியதை முதன்மை காரணிகளின் மூலம் காணல். எதன் மூலம் காணல்?
முதன்மை காரணிகளின் மூலம்.
முதன்மை
முதன்மை காரணிகளின் மூலம் காண்றது தான் ஈஸி, ரொம்ப லேசு. விளங்கிச்சா?
ஓ சார்.
Yes sir.
அப்ப முதல்ல போட்ட உதாரணமே தான் இப்ப இங்க தந்திருக்குது. இப்ப அடுத்த தலைப்பு போட்டுக்கொள்ளுங்க. எண்கள் சிலவற்றின் பொது காரணிகளுள் பெரியதை முதன்மை காரணிகளின் மூலம் காணல். எப்படி?
எண்கள் சிலவற்றின் பொது காரணிகளுள் பெரியதை முதன்மை காரணிகள் மூலம் காணல்.
எண்கள் சிலவற்றின் பொது காரணிகள்
ஓகே ஓகே, ரெண்டு பேர் வாசிச்சது காணும், வேற யாரும் வாசிக்க போயிடாதீங்க. எண்கள் சிலவற்றின் பொது காரணிகளுள் பெரியதை முதன்மை காரணிகளின் மூலம் காணல்னா, அப்ப எங்களுக்கு தரப்பட்டுள்ள எண்களோட காரணிகளை எழுதும் பொழுது அதுல முதன்மை எண்கள் மட்டும்தான் காரணியாக அமையும், வேற எந்த ஒரு எண்ணும் வராது. அப்ப எல்லா காரணிகளையும் காண்றது லேசா, முதன்மை காரணிகளை மட்டும் பயன்படுத்தி எழுதுறது லேசா?
முதன்மை காரணிகளை மட்டும் பயன்படுத்தி எழுதுறது லேசு.
முதன்மை காரணி மட்டும்.
முதன்மை காரணிகளை மட்டும் பயன்படுத்தி எழுதுறது ரொம்ப ஈஸி. அப்ப 6 6 6ங்கிறத முதன்மை காரணிகளால எழுதுனா 3 தர 2 தான் 6, அப்படித்தானே?
Yes sir.
ஓ, அதே மாதிரிக்கே 12 நீங்க எழுதணுமா இருந்தா 12 முதன்மை எண்களால பிரிப்பீங்க.
Yes sir.
அப்ப 2ஆல பிரிச்சா 6, திரும்ப 2ஆல பிரிச்சா 3, 3 3ஆல பிரிச்சா 1. இந்த பாருங்க, இந்த இடத்துல 6க்கானது இருக்குது, 2 தர 3. அடுத்து 12க்கானது இருக்குது, 2 தர 2 தர 3. அடுத்து 18க்கானது இருக்குது, 2 தர 3 தர 3. இப்ப இது அவலத்தையும் நாங்க என்ன செய்யணும், ஒவ்வொரு லைனா அதை இப்படி எழுதிக்கிறோம். இந்த பாருங்க, டபுள், சரியா, ரைட் போட்டு காமிச்சிருக்கேன். அப்படி எழுதும் பொழுது 3 எண்களையும் காணப்படுற ஒரு காரணிய நீங்க என்ன செஞ்சுக்கணும், ஏதாவது ஒரு நுணுக்கம், ஒரு ஐடியாவை பயன்படுத்தி ரவுண்ட் பண்ணி செலக்ட் பண்ணிக்கிறோம். அப்ப பாருங்க, 6லயும் 2 இருக்குது, 12லயும் 2 இருக்குது, 18லயும் 2 இருக்குது. ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு தடவை. ஆனா 12ல 2 2 தடவை இருந்தாலும் அது 12ல மட்டும்தான், 6ல இல்ல, அதே மாதிரிக்கே 18லயும் இல்லை. அப்ப ஒவ்வொரு தடவை 2 இருக்கனால அந்த ஒரு தடவை வட்டம் போட்டுக்கிறோம். அடுத்து 3, 6ல ஒரு தடவை, 12ல ஒரு தடவை, 18ல 2 தடவை இருந்தாலும் 18ல மாத்திரம். அப்ப அங்க ஒரு தடவைக்கு நீங்க வட்டம் போடுவீங்க. அப்ப அந்த ஒரு தடவை ஒரு தடவையை செலக்ட் பண்ணி நீங்க பெருக்குனீங்கன்னா அப்ப 6ண்டையும் 12ண்டையும் 18ண்டையும் பொது காரணி ஒரு தடவை 2, ஒரு தடவை 3. அப்ப 2ஐயும் 3ஐயும் பெருக்குனா எவ்வளவு?
6.
இரண்டையும் மூன்றையும் பெருக்குனா 6.
6.
அப்ப முதல்லையும் நாங்க கண்டுட்டோம் 6ன்னு சொல்லி. இப்ப வேறொரு முறையில இங்க செய்யப்பட்டிருக்குது. அப்ப அங்க 6 வந்தாலும் இங்கேயும் அதே மாதிரிக்கு 6 வரணும் தானே?
6.
இங்கேயும் 6 வரணும் தானே?
Yes sir.
Yes sir.
Sir. ஆகவே 6, 12, 18 ஆகிய மூன்று எண்களோட போக்காப்பே பொதுக்காரணிகளுள் பெரியது 2 தர 3, அதாவது 6 பெருமானம்.
Yes sir.
ஆகவே பொது
நீங்க பேசுறே கேக்குது இல்ல.
இப்ப கேட்கும், இப்ப கேட்கும். 2 தர 3 சமன் 6. ஓகேவா?
நீங்க பேசுறது கொஞ்சம் ஸ்டக்காயி ஸ்டக்காயி கேட்டுச்சு சார் முதல்ல.
போகல.
சார் இப்ப கேட்கும், இப்ப கேட்கும். நெட்வொர்க் கொஞ்சம் போயிட்டு இருந்துச்சு, இப்ப சாரி.
அங்கேயும் அப்படித்தான், இங்கேயும் அப்படித்தான். எங்க மேல இருந்தாலும் அடிக்குது வருதுல்ல.
பிரதீஷா மைக் ஓப்பன், அம்மா பேசுறாங்க. சரி, அப்ப கிளியர் தானே?
Okay sir.
Sir.
Yes sir.
அந்த பாருங்க, நான் எல்லாம் செலக்ட் பண்ணியிருக்கிறேன். அந்த ரெட் கலர்ல செலக்ட் பண்ணியிருக்கிறதெல்லாம் வேகமா நோட் பண்ணிக்கொள்ளுங்க டக்குன்னு. சிவப்பு கலர்ல செலக்ட் பண்ணியிருக்கிறதெல்லாம் வேகமா நோட் பண்ணுங்க. நோட் பண்ணியாச்சா?
பண்ணியாச்சு. Okay sir.
இன்னும் டைம் சரி, நோட் பண்ண குயிக்கா நோட் பண்ணுங்க.
இன்னும் 1 மினிட்.
சரி, நோட் பண்ணி முடிச்சிட்டா இந்த எண்களை பார்ப்போம். ஓகே
ஓகே
Okay sir.
என்னென்ன எண்கள் தந்திருக்கேன்?
Okay. 15, 10, 25.
15 10 25.
ஓகே. முதன்மை எண்களால பிரிச்சு கொள்ளணும் பெஸ்ட்ல.
சரி, நோட் பண்றீங்களா?
Yes sir.
சரி. ஆகவே 15 சமன் 3 தர 5, 10 சமன் 2 தர 5, 25 சமன் 5 தர 5. எல்லாம் விளங்குதா?
விளங்குது சார்.
ஆ.
சார் விளங்குது.
அப்ப இது மூன்றுல இருக்கக்கூடிய ஒரே ஒரு எண், பொதுவான எண் எத்தனை?
5.
5.
5.
ஆகவே
5.
15, 10, 25 ஆகியவற்றின் போக்காபே எவ்வளவு?
5.
5. அப்ப கிளியரா இப்ப?
ஓகே.
Okay sir.
சரியா?
சரி சார்.
சரி சார்.
நோட் பண்ணி முடியும் சார்.
சரி. இந்த போக்காப்பேய வகுத்தல் முறை மூலமும் காணலாம். எப்படி காணலாம்?
வகுத்தல் மூலம்.
வகுத்தல் முறை. வகுத்தல் முறை.
அப்ப வகுத்தல் முறையில எல்லா எண்ணையும் ஒரேடியா டானா பிரித்தல்ல போட்டுட்டு முதன்மை எண்களால மட்டும் என்ன செஞ்சுட்டு போகணும்? நீங்க
வகுக்கணும்.
வகுக்க வேண்டும்.
வகுக்கணும்.
முதலாவது ரெண்டால வகுப்பீங்க. ரெண்டால வகுக்க முடியாட்டி அப்புறம் மூன்றால வகுப்பீங்க. மூன்றால வகுக்க முடியாட்டி அப்புறம் ஐந்தால இப்படி வகுத்துக்கிட்டு போவீங்க. சரியா?
Okay sir.
Sir.
Okay sir.
அப்ப அப்படி வகுக்கும் பொழுது நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. அப்படி வகுக்கும் பொழுது சரியா, முதலாவது பாருங்க, இங்க விளக்கம் உங்களுக்கு படிமுறை படிமுறையா தந்திருக்காது. படிமுறை படிமுறையா தந்திருக்காரு. முதலாவது ரெண்டால வகுத்தாச்சு, அப்புறம் மூன்றால வகுத்தாச்சு. சரியா? மூன்றால் வகுப்படுவதால் மூன்று எண்களையும் மூன்றால் தனித்தனியே வகுத்து ஒவ்வொரு எண்ணுக்கு கீழே எழுது.
Excuse sir.
அப்ப முதல்ல ரெண்டால மூணு எண்ணையும் வகுக்கக்கூடியதா இருக்கணும். ஒரு எண்ணை வகுத்து போடுறது இல்லை, மூன்று எண்ணையும் வகுக்கக்கூடிய எண்ணால மட்டும்தான் வகுக்கணும். அதுதான் இங்க ரூல்ஸ். அப்ப முதல்ல 6ஐயும் ரெண்டால பிரிக்கலும், 12ஐயும் ரெண்டால பிரிக்கணும், 18ஐயும் ரெண்டால பிரிக்கணும். அதனால ரெண்டால பிரிச்சாச்சு. அடுத்து மூன்றையும் மூன்றால பிரிக்கலும், ஆறையும் மூன்றால பிரிக்கலும், ஒன்பதாலையும் மூன்றால பிரிக்கலும். அவ்வளவுதான் கதை. இப்ப அதுக்கடுத்து ரெண்டால பிரிக்கலும், அதுக்கடுத்து மூணால பிரிக்கலும், அப்படி போக இயலாது. மூன்று எண்களையும் பிரிக்க வேண்டும். அதுதான் இங்க ரூல்ஸ். எத்தனை எண்களை இங்க பிரிக்க வேண்டும்?
மூன்று எண்கள்.
மூன்று எண்களையும்.
மூன்று எண்களையும் பிரிக்கணும். எந்த எண்ணால நீங்க பிரிக்கிறீங்களோ அந்த எண்ணால மூன்று எண்களையும் பிரிக்கக்கூடிய மாதிரி இருந்தா மட்டும்தான் பிரிக்கலாம். இப்ப இந்த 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 உதாரணத்தை நான் செஞ்சு காமிக்கிறேன். இந்த உதாரணத்தை நான் செஞ்சு காமிக்கிறேன். இந்த உதாரணத்தை பாருங்க, செஞ்சு காமிக்கிறேன். 15, 10, 25. இந்த மூன்று எண்களையும் ஐந்தால மட்டும்தான் பிரிக்கணும். அப்ப இங்க கீழ 3, இங்க கீழ 2, இங்க 5. இதுக்கு அடுத்து பிரிக்க இயலாது. இதுக்கு அடுத்து பிரிக்க இயலுமா?
பிரிக்க முடியாது.
ஆகவே
பிரிக்க முடியாது.
பிரிக்க முடியாது sir.
அப்ப இங்க போக்கா பே 5. ஓகேவா?
Okay sir.
Okay sir.
அப்ப மூன்று எண்களையும் எந்த எண்ணால பிரிக்க முடியும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு அந்த எண்ணால பிரிச்சு போட்ட பிற்பாடு அடுத்தும் மூன்று எண்களையும் ஒரு ஏதாவது ஒரு எண்ணால பிரிக்க இயலுமா இருந்தா அப்படி தொடர்ந்து பிரிச்சுக்கிட்டு போகணும்.
Okay sir.
அப்படி இங்க பிரிக்கும் பொழுது இங்க இரண்டாலையும் மூன்று எண்களையும் பிரிக்க இயலுது, மூன்றாலையும் மூன்று எண்களையும் பிரிக்க இயலுது. ஆகவே இரண்டையும் மூன்றையும் பெருக்குனீங்கன்னா அப்ப இதண்ட போக்காப்பே எத்தனையாக அமையும்? 6, 12, 18 போக்காப்பே
6.
6 2 3
5.
6.
6.
6.
6 sir.
சரி, அப்ப ஓகேவா?
Okay sir.
Okay sir. Yes sir.
Okay sir.
அப்ப போக்காப்பே காண்றதுக்கு மூன்று வழிகள் இருக்குது.
Okay sir.
போக்காப்பே காண்றதுக்கு எத்தனை வழிகள் இருக்குது?
மூன்று வழிகள்.
மூன்று வழி.
மூன்று வழிகள்.
மூன்று வழிகள் இருக்குது. அதை ஞாபகத்துல வச்சுக்கொள்ளணும்.
மூன்று வழிகள்.
சரி, எல்லாத்தையும் நோட் பண்ணியாச்சா?
Yes sir.
Okay sir.
பண்ணியாச்சு sir.
Sir, Doubt sir.
சொல்லுங்க.
சார், இப்போ வந்து 284ண்ட காரணிகளை எழுதுங்கன்னு சொன்னா 284ல இருந்து 142 வரும் சார். அதுக்கடுத்து 71 வரும். அப்ப 71 வந்து ஒரு முதன்மை காரணி. அதுக்கடுத்து அதை பிரிக்க முடியாது சார்.
அப்ப அதோட நிப்பாட்டிடுவீங்க. அப்ப 1, 71, 142, 284, அவ்வளவுதான். 4 காரணிகள்.
அப்ப அதுக்கு கீழே பிரிக்காட்டி பிரச்சனை இல்லையா சார்? அவ்வளோ அவ்வளோ காரணி தானே சார்?
ஓ, 71 முதன்மை எண் தானே, அதுக்கப்புறம் போக தேவையில்ல தானே.
Okay sir, thank you sir.
சரி, சரி. எங்கனக்குள்ள முதன்மை எண் ஆப்பிடுதோ அதுக்கு அங்கிட்டு போக இயலாது. அதை நீங்க கிளியரா புரிஞ்சுக்கிறோம், சரிதானே?
Okay sir.
அப்ப அந்த அவர் இப்ப நல்ல ஒரு டவுட் ஒன்று கிளியர் பண்ணாரு. அப்ப அது எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல் ஆகும். எல்லாரும் அதை ஞாபகத்துல வச்சுக்கொள்ளுங்க. வகுத்து கொண்டு போகும் பொழுது முதன்மை எண் ஒன்று ஆப்புட்டா அதோட நிப்பாட்டி கொள்ளுங்க, சரியா?
Okay
sir. வகுத்தல் முறை மூலம் எண்கள் சிலவற்றின் போக்காப்பேயை காணும்போது மேற்குறிக்கப்பட்ட விதத்தில் தரப்பட்ட எல்லா எண்களும் வகுபடும் முதன்மை எண்ணால் வகுக்க, அதன் பின் வகுத்த முதன்மை எண்களை பெருக்கி போக்காப்பேயை பெற்றுக்கொள்ளுங்க. அதுதான் இங்க மெயின். இந்த பாருங்க, இப்ப இந்த 3 எண்ணையும் 5ஆல பிரிக்க வேண்டிச்சு, அதனால 5ஆல பிரிச்சேன். அடுத்தது இங்க 3, இங்க 2, இங்க 5. அப்ப இது மூணுமே வேற வேற எண். இதுக்கு அங்கிட்டு ஒரு எண்ணால பிரிக்கலாம். அதனால இந்த 3 எண்களை போக்காப்பே 5. திரும்ப இந்த 3 எண்ணையும் மறுகையும் 5ஆல பிரிக்கலும், மறுகை 2ஆல பிரிக்கலும், மறுகை 3ஆல பிரிக்கலுமா இருந்திருந்தா நான் பிரித்து கொண்டு தான் போயிருப்பேன். இங்க ஒரே ஒரு எண்ணால மட்டும்தான் இது மூணையும் பிரிக்கலும். எத்தனையால பிரிக்கலும்?
ஐந்தால.
5ஆ சார்.
ஐந்தால சார். ஐந்து.
அப்ப இந்த நோட்டை நீங்க எழுதி கொள்ளணும். இந்த நோட்டை நீங்க எழுதி கொள்ளணும். வகுத்தல் முறை மூலம் எண்கள் சிலவற்றின் போக்காப்பேயை காணும் போது மேற்குறிக்கப்பட்ட விதத்தில் தரப்பட்ட எல்லா எண்களும் வகுபடும் முதன்மை எண்ணால் வகுக்க, அதன் பின் வகுத்த முதன்மை எண்களை பெருக்கி போக்காப்பேயை பெற்றுக்கொள்க. எந்த ஒரு தொகுதி முதன்மை எண்களினதும் போக்காப்பே 1 ஆகும். அப்ப நான் அது முதல்ல செய்து காமிச்சிட்டேன். முதன்மை எண்கள் மட்டும் வந்தா அதண்ட போக்காப்பே எத்தனையாக அமையும்?
ஒன்று.
1 ஆக அமையும்.
ஒன்று.
ஒன்று.
அப்ப கிளியர் தானே
Clear sir.
Clear.
Sir? அப்ப இந்த பாடத்தை இன்னைக்கு முடிச்சிடலாம் அப்படின்னு தான் ட்ரை ஒன்று பண்ணினேன். இப்ப இன்னைக்கு கஷ்டம், இன்னும் ஒரு தலைப்பு இருக்குது. அப்ப அடுத்த கிளாஸ்ல இந்த பாடத்தை பினிஷ் பண்ணுவோம், சரியா?
Okay sir.
Okay sir.
சரி. அப்ப இங்க கவனிங்க, இன்னும் இங்க கவனிங்க.
Okay sir.
இப்ப நீங்க செய்ய வேண்டிய வேலை உங்களோட புக்ல இருக்குது. 72 108க்கும், சரியா? போக்காப்பே காண்றது முறை 1 முறை 2ன்னு ரெண்டு முறையில இருக்குது. இந்த இது முறை 1, இந்த இருக்குது முறை 2, இந்த இருக்குது முறை 3. இது மூன்றையும் நீங்க நோட் பண்ணிருக்கணும் கட்டாயம், சரியா?
Okay sir.
Sir, அப்ப அடுத்த கிளாஸ்ல இந்த உதாரணத்துல இருந்து தான் நான் ஆரம்பிப்பேன்.
Okay sir.
சரியா?
Okay sir.
சரி sir.
சரி, Good night.
Okay sir.
Okay sir.
Thank you sir.
Thank you sir. Bye.
Sir.
Night sir.
Bye sir.